மாண்புமிகு ஆட்சித்தலைவர் அவர்களே, எனக்கு அந்த திருமண பிரதான கால்வாயில கிட்டத்தட்ட 36 கம்மா என்னுடைய ஆளுகைக்குள்ள இருக்குது. அதனுடைய திருவிழாக்க ஒரு தனிநபரே ஒரு விவசாயி அவருடைய அந்த அக்ரிகல்ச்சர் அந்த பர்பஸுக்கு பயன்படுத்துறாரு. ஒருத்தர் தொடர்ந்து அந்த விவசாய போய் அச்சுறுத்தி எனக்கு ஏதாவது ஒன்று கைவிட்டு கொடு அப்படின்னு சொல்லி இதே தொடர்ந்து வேலை பண்ணிக்கிட்டே இருக்கார் ஒரு நபர். அவர் தான் இந்த மொட்டையா பெட்டிஷனுமே போடுறார். அதுல எஸ்ஐ டிஎஸ்பி எல்லாமே அவர் மேல இவர் தவறு பண்றார் அப்படின்னு சொல்லி வழக்கே போட்டிருக்காங்க. அவர் மேல எஃப்ஐஆர்லாம் சிஎஸ்ஆர்லாம் போட்டிருக்காங்க. இது மாதிரி அவர் ஏதாவது பணம் கொடுத்துட்டா தப்பிச்சிடுறாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இடத்தவங்களை போட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அலைய வைக்கிறது இதே வேலையாவே இருக்காரு. இது தனி கவனம் செலுத்தணும். அடுத்து இன்னைக்கு இந்த பல கம்மாயில இப்பெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இனி கோடை காலம் வரப்போகுது. எல்லா இடங்களிலுமே மண்டல் மண் எடுக்கிறது இங்க வந்திருக்காங்க சில விவசாயிகள்லாம். அதனால அந்தந்த வட்டாட்சியர்களுக்கு அதே மாதிரி நம்மளுடைய பொதுப்பணித்துறை காலதாமதம் இல்லாம அவங்களுக்கு அந்த உத்தரவு வழங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அது நம்ம தான் இந்த நேரங்களை முடிவெடுத்தோம். அதை ஆட்சித்தலைவர் அதை செஞ்சு கொடுக்கணும். அடுத்த ஆட்சித்தலைவர்
ஏற்கனவே இந்த வருஷம் புதுசா நோட்டிஃபை பண்ணிட்டோம், எல்லாரும் அப்ளை பண்ணலாம். விஓஎஸ் நீங்க சாரி தாசில்தார்ஸ் நீங்க வந்து கரெக்டா ப்ராசஸ் பண்ணணும். அப்ளிகேஷன் பெண்டிங் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் புதுசா நோட்டிஃபை பண்ணியாச்சுல, எவ்வளவு கம்மாய் பண்ணப்பா? போன வருஷம் கம்மாயும் வச்சிருக்கிறோம், இந்த வருஷம் கம்மாயும் வச்சிருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த விடுபட்டதா அப்படின்றதுக்கு அதுல கொஞ்சம் லிஸ்ட் எங்களுக்கு இந்த WRC தலைவர்களுக்கெல்லாம் கொஞ்சம்
ஆமா, நாளைக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துடலாம்ப்பா. நீங்க இன்னைக்கு எனக்கு நோட் போடு.
அப்புறம் ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த திருமண பிரதான கால்வாயிலே வாகைக்குளம் வைரவநத்தம் அவரை நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் ஊர் ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர்ல அங்க கிட்ட ஒரு 29 மீட்டர் இருக்கிற கம்மாயினுடைய மருகா தண்ணி செல்லுகிற வழி ஒரு கிலோமீட்டர் போகுது. அங்க வந்து நம்ம வைரவநத்தம் கம்மாயில விழுந்து அது அப்படியே குண்டாறுல போய் கடல்ல போய் சேர்ந்தாங்க. உசிலம்பட்டி பகுதியில மலையில பெய்யுற தண்ணியெல்லாம் வந்து அந்த பகுதியில தான் அடிச்சு வருது. அந்த வாய்க்காவே அவ்வளவு பெரியதா கட்டியிருக்கான். இதுதான் அந்த வாகை குளம். இதே அகலத்துக்கு அந்த கம்மாய் அப்படியே அந்த வாய்க்கால் போகுது. அங்கிட்டு இருக்க விவசாயிகள்லாம் போறாம பாலைவன பகுதி மாதிரி அங்க ஒரு 4 வீடு இங்க 2 வீடு விவசாயம் செழிப்பா இருக்கு அந்த பகுதியில். அவங்களுக்கு சென்றதுக்கு ஒரு மண்சாலை ஒட்டியே போகுது. இந்த மரகாத்தை ஒட்டியே போகுது 7 அடியில. அது துவக்கத்திலே ஒரு நபர் துவக்கத்திலே அந்த வழியையே மறைக்கிறார். இதெல்லாம் நாங்கள் விவசாய சங்கம் போய் பார்வையிட்டு வந்தோம். அங்கிட்ட ஒரு நூற்றுக்கணக்கான விவசாயி ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாம இடுபொருளை எடுத்து போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதுல நம்மள ஒரு 100 அடிதான் அவன் ஆக்கிரமிச்சிருக்கான். அதனுடைய அந்த கெச்செல்லாம் வந்து நம்ம வந்து எங்க தொடங்குது எங்க முடியுதுங்கிறதெல்லாம் அந்த கம்மாயில இருந்து அதை ஒரு 100 அடி.
அதை நான் ஏற்கனவே பொதுப்பணித்துறையுடைய அவர் ஈயுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன், அவர் எஸ்டிஓ கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். இதை காலதாமதம் இல்லாம அதிரடி எடுத்து ஒரு நபர் 24 மணி நேரம் தண்ணியை போட்டு அவருக்கு ஒரு சென்ட் கூட கிடையாது. அங்கிட்டு இருக்க விவசாயிகள் கஷ்டப்பட்டு பொழைச்சிட்டு இருக்கான். பள்ளி மாணவர்களா அந்த 7 அடி இருக்கிற அந்த மண் சாலையெல்லாம் நம்ம வாழறான். இப்ப இவர் ஒரு 100 அடி அவரே மறைச்சிக்கிட்டு போக விடாம தடுக்கிற இப்ப அவங்களுக்கு எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாம இருக்கு. இதை போய் நான் ஒரு டீமை பார்வையிட்டோம். இதை ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு 24 மணி நேரத்தில் இமீடியட்டா அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு உத்தரவு நீங்க வழங்கணும். அவருடைய ஈயை பார்த்துட்டேன். அது ஆட்சித்தலைவர் இவங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த மக்கள் வந்து பாருங்க, அந்த ஏரியாவில் அந்த மக்கள் இந்த மாதிரி வாழ்றாங்க. அவங்களால போய் நேரடியாக ஒரு ஆய்வு பண்ணுவோம். அதை உடனே
ஐயா ஒரு சின்ன நீங்க போறதுக்கு உங்க ஏஐ சேர்த்தாங்க ஈஸியா முடிஞ்சிருக்கும், அப்பயே முடிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல, சேனல் மாதிரி கட்ட சொல்லுவாங்க.
உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப நாளைக்கு சொன்ன நாளைக்கு ஏஐ
நல்லதுங்க, ரொம்ப நன்றிங்க.
நல்லது.
அப்புறம் ஆட்சித்தலைவர் அவர்களே, அதே பொதுப்பணித்துறை பிரதான கால்வாயில அந்த வாக்குவாதத்திலிருந்து வந்திருக்காங்க, அந்த மக்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த பகுதியில் ஆக்கிரமிச்சு அந்த வாக்குவாதம் காட்டு பகுதியில் வாழ்றாங்க. அடுத்து விக்ரமங்கலம் கோயில் இங்க இருக்கிற விவசாயிகள் வந்திருக்காங்க. அது என்னுடைய ஆளுக்குள்ளதான் இங்க ஒரு 50 கிராமம் அங்க ஐயனார்குளம் உடன்காட்டுப்பட்டி, அதுல அந்த விக்ரமங்கலம் கம்மாக்கரையிலே மெட்டல் சாலை, பீட்டி சாலை உள்ளாட்சி ஒரு ஊராட்சி மூலமா போட்டு அந்த சாலையில பள்ளிக்கூடத்துக்கு போறது 2 ஹைஸ்கூல் விக்ரமங்கலம். அங்க பிஹெச் இருக்கு, அங்கதான் ஹாஸ்பிட்டலுக்கு வர ஒரு 50 ஊர். அந்த சாலை வந்து ஒரே 2 கிலோமீட்டர். அதுல மாண்புமிகு நம்மளுடைய தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் அந்த ஊருக்கு அந்த சாலையவே நான் அந்த கம்மாக்கரையிலே நான் போட்டு விடுறேன். நீங்க என்ஓசி நம்மளுடைய பிடபிள்யூடியில நம்ம ஊராட்சி 2 பேர் வழங்கிட்டாங்கன்னா அது செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால ஆட்சித்தலைவர் அவர்களை அந்த கிராம பெரியவங்க கமிட்டிகள் எல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையே வேகமா செஞ்சு கொடுக்கறதுக்கு நீங்க ஏற்பாடு.
பண்டு அகலம் எவ்வளவு?
டிராக்டரு போக்குவரத்து இல்லை.
இல்ல, பண்டு அகலம் எவ்வளவு? கரை மேல முன்னாடி போறது நம்மளே என்ஓசி கொடுத்து போடலாம். இப்ப போட முடியாது. சீஃப் செக்ரட்டரி தான் கொடுக்க முடியும். இங்க இருந்து கமிஷன் அனுப்பணும். பார்த்துட்டு
அந்த டிராக்டர் இதெல்லாம் இடுப்பொருள் எடுத்து போறது பூரா அதுதான் போறது.
வேற ரோடு இல்லையா?
வேற கூட இல்லையே.
ஹைகோர்ட் டைரக்ஷன் படி அதை போடக்கூடாது. இங்க நம்ம உள்ள சிட்டி உள்ள போட்டதே.
இப்ப.